விருச்சிக ராசி அன்பர்களே, புரட்டாசி மாதம் கொடுக்கக்கூடிய சாதக பலன்கள் என்ன, எந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும், புரட்டாசி மாதத்திற்கான வழிபாடு என்ன, இதையெல்லாம் பார்க்க போகிறோம். முதல்ல மாதக்கோள்களில் சூரியன் ஜீவன பாவம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல திக்பலம் பெறக்கூடிய ஒரு நிலையில் ஆவணி மாதத்தில் இருந்தார். அவர் இப்போது 11ஆம் இடத்திற்கு வந்து இந்த மாதம் முழுக்க சஞ்சரிக்க போகிறார். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 12ஆம் இடத்துல இந்த மாதம் முழுக்க இருக்க போகின்றார். மாறக்கூடிய 2 மாத கோள்களில் புதன் மற்றும் சுக்கிரன். புதன் வந்து இந்த மாதம் தொடங்கும் போது லாப ஆதாயஸ்தானத்தில் இருக்கார். அதன் பிறகு ஒரு பாதி சரியாக 16ஆம் தேதி அப்போது, அதாவது தமிழ் மாதத்தின் புரட்டாசி 16ஆம் தேதி போல் புதன் வந்து கன்னியிலேருந்து துலாத்திற்கு 12ஆம் இடத்திற்கு வருவார். சுக்கிரன் மாதம் தொடங்கும் போது 10ஆம் இடத்துல இருக்கார். 23 நாட்கள் அங்கே சஞ்சரிப்பார். அதன் பிறகு 11ஆம் இடத்திற்கு வரார். இதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களில் தான் சாதகமானது என்ன, பாதகமானது என்ன, அதற்கு ஏற்றவாறு தான் வழிபாடு, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்போது 11ஆம் இடத்துல அதிகமான கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. மாதம் தொடங்கும் போது சூரியன் அங்கே வராரு, புதன் ஆல்ரெடி வந்துட்டார், அப்புறம் சுக்கிரன் வரப்போகிறாரு. அப்போது அந்த புதன் வந்து 12க்கு வந்துடுவார். அப்போது 11ஆம் இடத்துல 3 கிரகங்களுடைய சஞ்சாரம் ஏற்படும், மாறி மாறி இருக்கும். 12ஆம் இடத்துல முதல்ல செவ்வாய் இருக்கார், அப்புறம் புதன் வரப்போகிறார். அப்போ 2 கிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது 3 கிரகம் அதுதான் வந்து பலம். அப்போது லாபம் அதிகமாக இருக்குமா, நஷ்டம் விரயம் அதிகமாக இருக்குமான்னு பார்க்கும்போது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் லாபம் அதிகமாக இருக்கும். லாபம் அதிகமாக இருக்கும். சரி, எப்படிலாம் லாபம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படி பார்க்கும்போது முதல்ல புதன் அங்கே இருக்கார். புதனை என்ன சொல்லுவோன்னு சொன்னால் வணிக கிரகம்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து கல்விக்கான கிரகம்னு சொல்லுவோம். அப்போ படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு புரட்டாசி மாதம் வந்து மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். படிப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் சரியாகும். யாரெல்லாம் வந்து கல்வியில் தோல்வி அடைந்தீங்களோ, அரியர்ஸ் வச்சிங்களோ, அதெல்லாம் திரும்ப வந்து எழுதி படிக்கிற அளவுக்கு, எழுதி தேர்ச்சி பெறக்கூடிய அளவிற்கு நல்லா படிச்சிருவீங்க, நல்லா தயாராகிடுவீங்க. இந்த மாதத்தில் தேர்வு இருந்தால் எழுதி கட்டாயம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதன் பிறகு வணிக கிரகம்னு புதனை சொன்னேன் இல்லையா, அப்போது யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்க நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. சரி, இந்த பலன்லாம் இருக்கட்டும். இந்த புதன் வந்து விருச்சிக ராசிக்கு அஷ்டமாதிபதி, அவர் எப்படி பலன் தருவார்னு கேட்டால், அதுபோல் இந்த ராசிக்கு அவர் பலனே தரமாட்டார்னு நம்ம முடிவுக்கு வர முடியாது. அவருடைய பிளேஸ்மெண்ட் எங்கே இருக்கார் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு விருச்சிக லக்னம்னு சொன்னால் புதன் அஷ்டமாதிபதி, 11ஆம் இடத்திற்கு லாபஸ்தானத்திற்கு அதிபதி. 17 வருஷங்கள் புதனுடைய தசை நடக்குதுன்னு சொன்னால் 17 வருடம் முழுக்கமே அவர் வந்து அஷ்டமாதிபதியாக இருந்து கஷ்டத்தை மட்டும் தரமாட்டார். லாபாதிபதியாக இருந்து நல்ல லாபத்தை மட்டும் தரமாட்டார். ரெண்டுத்தையும் தருவாருன்ற ஒரு பொது விதி இருக்கிறது. அதுக்கப்புறம் சரி, அவர் அஷ்டமாதிபதி லாபாதிபதி எங்கே இருக்கார் பிறக்கும்போது ஜாதகத்தில், அப்போ அதற்கு ஏற்றவாறு பலனை தருவார். நல்ல இடத்துல இருக்காருன்னு சொன்னால் அவரால் கெடுக்க முடியாது. அவர் வந்து கெட்ட இடத்துல இருக்காருன்னு சொன்னால் அதிகமான கெடுதலை ஏற்படுத்துவார். இதில் ஒரு சந்தேகம் என்ன வரும்னு சொன்னால், கெட்டவர் கெட்டுட்டா தானே ராஜயோகம்னு சொல்கிறாங்க, அப்போ அவர் வந்து கெடுறது நல்லது தானேன்னு சொன்னால் இது வந்து எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ண முடியாது. அதாவது இதே விருச்சிகத்துக்கு புதன்னு சொல்லக்கூடியவர் வந்து அஷ்டமாதிபதி. அப்படிப்பட்ட ஒரு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து 6ஆம் பாவத்தில் இருக்காருன்னு சொன்னான், 12ஆம் பாவத்தில் இருக்கார் அப்படின்னு சொன்னான், அவங்களுக்கு வந்து அது முழுக்க முழுக்க நல்லதுன்னு எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த தசை முழுக்க அவரை நோயாளி ஆக்கிடுவார்னு சொல்லலாம், கடனாளி ஆக்கிடுவார்னு சொல்லலாம், அல்லது சுயமாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயோ கண்காணாமல் போய் வாழ்வார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதே புதன் வந்து 5லேயோ 9லேயோ இருக்கார், லாபத்தில் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அந்த திசையில் நல்ல பேரும் புகழும் பலனும் கிடைக்கும் அப்படின்றத எடுத்துக்கலாம். அதனால் இப்போ உங்களுடைய புதன் எங்கே இருக்காருன்னு பார்க்கும்போது லாபஸ்தானத்திலையும் விரயஸ்தானத்திலையும் சஞ்சரிக்கிறார். அப்போ லாபஸ்தானத்தில் இருக்கும்போது கட்டாயம் உங்களுக்கு லாப ஆதாய பலனை ஏற்படுத்துவார். அதை எப்படி ஸ்திரப்படுத்திக்கிறது, உறுதிப்படுத்திக்கிறது அப்படின்னு கேட்டால் கூட இருக்கிறது சூரியன். அப்போது ஜீவனாதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்திருக்கிறார்கள். அப்போது இந்த லாபம் தராருன்றது உறுதிப்படுகிறது. இப்படி தான் பலனை வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். ஒரு கிரகம் தரக்கூடிய பலனை நம்ம அப்படியே எடுத்துக்கொள்ளாமல் வேறு பல வகையில் ஆராய்ந்து எடுத்துக்கொண்டால் மிகச்சிறந்த பலனை வந்து அது மிகச்சிறந்த கணிப்பாக அது இருக்கும். அப்படியாக விருச்சிக ராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாதம் லாபம் ஆதாயம் உண்டு. சரி, அந்த புதன் 12ஆம் இடத்திற்கு வந்துடுறார் அப்படின்னு பார்க்கும்போது 12ஆம் இட விரயபாவம், ராசியாதிபதி செவ்வாயோட சேர்ந்திருக்கார். ஆனால் குரு பார்வையை பெற்று விடுகிறார். குரு எங்கேருந்து பார்க்குறாருன்னா புதனுடைய வீடான மிதுனத்திலிருந்து பார்க்குறார். அப்போ இந்த மாதம் முழுக்க புதன் சம்பந்தமான கல்வி, புதன் சம்பந்தமான வணிகம், இதில் பலன் கிடைக்கும். அதுலேயும் வணிகம்னு சொன்னால் எப்படிப்பட்ட பலனை எதிர்பார்க்கலாம்னா யூகித்து அறிந்து, இப்போ வந்து நீங்கள் பங்கு சந்தையில் இருக்கிறீங்க, ஷேர் மார்க்கெட் சம்மந்தமாக உங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்குன்னு சொன்னால் பெரிய ரிஸ்க் இல்லாமல் கடன் வாங்காமல் சொத்துலாம் விற்காமல் அதை குடும்ப செலவுக்கோ அல்லது பிள்ளைகளுடைய கல்வி செலவுக்கோ வச்சுருக்கிற பணத்தெல்லாம் போடாமல் உங்களுடைய அந்த குடும்பத்திற்கு தேவை போக மீதம் இருக்கக்கூடிய பணம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் ஷேர்ஸ் வாங்குனீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இது போல் நீங்கள் செய்து பார்க்கலாம். ஸோ அப்போ முதல்ல நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால வேலை பண்ணுறவங்களுக்கு, யாரெல்லாம் உத்தியோகஸ்தர்களோ மாத ஊதியம் பெறுகிறீர்களோ உங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும். ஜீவனாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்றதுனால, அதனால் நீங்கள் அந்த உங்களுக்கான பதவி உயர்வை வந்து கேட்குற ஒரு ஐடியாவில் இருக்கீங்கன்னு சொன்னால் கேட்கலாம். அதுக்காக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ட்ரான்ஸ்ஃபர் கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை வந்து தாராளமாக செய்யலாம். இப்படி அலுவலகத்தில் உங்களுக்கு ஏதாவது சலுகைகள் தேவைன்னு சொன்னால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து கல்வி, உத்தியோகம், தொழில்னு பார்த்துட்டோம். அதன் பிறகு செவ்வாய் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒருவர் 12ஆம் இடத்துல இருக்கார் இல்லையா? அப்போது நீங்கள் வந்து வெளியூர் வெளிநாடு போகிற எண்ணத்தில் இருக்கீங்கன்னு சொன்னால் அதற்கான முயற்சியை செய்யலாம். இதை உறுதிப்படுத்துவதற்கு அஷ்டமத்தில் குரு இருக்கார். அப்போ 8, 12ஆம் இடத்துல பலமான கிரகங்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்களால வெளியூருக்கு போக முடியும், வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு போக முடியும். அது எங்கே அப்படின்றது சுய ஜாதகத்தை பார்த்து தீர்மானம் பண்ணலாம். சில சமயத்தில் வெளியூராக வெளிநாடான்னு முடிவு பண்ணுறது வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். அதாவது உண்மையை சொல்லணுன்னா எப்படின்னு பார்க்கும்போது, வெளிநாடு ஒருத்தருக்கு வந்து அவர் இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து ரொம்ப பக்கத்தில் கூட இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து நம்முடைய தமிழகத்தின் வந்து தென்கோடியில் இருக்காருன்னு சொன்னால் இலங்கைன்னு சொல்லக்கூடிய வெளிநாடு அவருக்கு பக்கத்தில் கூட இருந்துடும். அதே போல் ஒருத்தருக்கு வந்து வட மாநிலங்கள் வந்து வெளிநாட்டை விட அதிக தொலைவுலையும் கூட இருக்கும். அதனால் இதில் என்ன சொல்கிறது அப்படின்னு கேட்டால், அவர் வந்து மறைந்து போயிடுவார்னு சொல்லலாம். 8, 12ஆம் இடம் சம்மந்தப்பட்டால் பிறந்த ஊரில் இருக்கிற வசிக்கிற ஊரில் இருக்க முடியாமல் கண்காணாத இடத்துல இருந்து அவர் வந்து குடும்பத்திற்கு பணம் அனுப்புவார், அங்கே போய் சம்பாரித்து பணம் கொண்டு வருவார், அங்கே போய் கொஞ்சம் காலம் இருப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு வரலாம். தசாபுக்தி அந்தரங்கள்லாம் வந்து நம்ம தீர்க்கமாக ஆராய்ந்து அவர் வந்து எந்த திசை நோக்கி போகலாம், அப்போ எவ்வளவு தூரம் போவார், இதெல்லாம் வச்சு எந்த கிரகம் அவரை அனுப்புது, இதெல்லாம் வச்சுட்டு அந்த இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அது வெளியூரா வெளிநாடா அப்படின்றத தீர்மானம் பண்ணலாம். ஆக மொத்தம் விருச்சிக ராசி அன்பர்கள் வெளியூர் வெளிநாடு பயணங்கள், இடமாற்றம் செய்கிறது, இதையெல்லாம் இந்த மாதத்தில் தீர்மானிக்கலாம். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, புரட்டாசி மாதத்தில் வழக்கமாக மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, பௌர்ணமி, பிரதோஷம், சஷ்டி, கிருத்திகை இதெல்லாம் வந்துட்டுருக்கும். நம்ம வந்து மிக விசேஷமாக இந்த மாதத்தில் மட்டும்தான் இது இருக்குது அப்படின்றது என்ன அப்படின்னு பார்க்குறோம். அதில் வந்து மகாலய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருந்தது, அப்புறம் நவராத்திரின்னு சொல்லக்கூடியது இருந்தது, புரட்டாசி சனிக்கிழமைகள்னு சொல்லக்கூடியது இருந்தது. இதில் நீங்கள் இந்த நவராத்திரி உற்சவத்தை வந்து எவ்வளோ விசேஷமாக கடைபிடிக்கிறீங்களோ அவ்வளோ நல்ல பலன் கிடைக்கும். அந்த நவராத்திரி காலத்துலேயும் கூட நீங்கள் அம்பாளுக்கு வந்து நித்தியமும் வந்து விதவிதமான அலங்காரம், 9 நாட்களும் 9 அலங்காரம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த அலங்காரத்துக்கு முன்னதாக அபிஷேகம் செய்வாங்க. அந்த அபிஷேகத்திற்கான கைங்கரியம் செய்யும்போது இந்த மாதம் அற்புதமாக இருக்கும்.